Pandian Store சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ராஜி டான்ஸ் ப்ரோக்ராம் நடக்கிற அந்த ஹோட்டலுக்கே வந்துட்டாங்க. ஸோ அந்த ஹோட்டலையே ரெண்ட்டுக்கு எடுத்திருக்காங்களாட்டுக்கு. ஸோ அது ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோக்ராமுக்கு வந்திருக்கிறவங்க தான் தங்கி இருக்கிறாங்க. தனித்தனியாக ரூம் வேறையாக கொடுத்துருக்குறாங்க. இப்போ ராஜி அவங்களுக்கு ஒதுக்கப்பட்ட அந்த ஆடிஷன் ரூமுக்கு போகிறாங்க. அங்கே போன உடனே அங்கே இருக்கிறவங்களாம் ஒரு மாதிரியாக இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, ராஜி கிட்ட கேள்வி கேட்டு என்ன ஊர் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிறாங்க. இங்கே வந்திருக்கிறவங்களாம் நிறைய பேர் வந்து சினிமா ஃபீல்டில் இப்போ பெரிய ஆளாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ ராஜி வந்ததே காசுக்காக தானே வந்தாங்க. ஆனால் இங்கே என்னடானா ப்ரைஸ் அமௌண்ட்டு வின் பண்ணதுக்கு அப்புறம் தான் சொல்லுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அங்கேயே ராஜிக்கு கொஞ்சம் ஜர்க் ஆகுது. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இன்னொரு கண்டிஷன் ஒன்று போடுறாங்க. அது என்ன கண்டிஷன் அப்படின்னா, நீங்கள் இதில் பார்ட்டிசிபேட் பண்ண ஓகே பண்ணிட்டீங்க அப்படின்னா பாதியிலேருந்து நீங்கள் விலகி போகக்கூடாது அப்படிங்கிற அக்ரிமெண்ட்டில் கையெழுத்து வாங்கிக்கிறாங்க. ஸோ எதுலேயோ வசமாக ராஜி சிக்க போகிறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. ஸோ இப்போ அதுக்கப்புறம் ராஜி தன்னோட ரூமுக்கும் போகிறாங்க. ரூமுக்கு போயிட்டு ரூமெல்லாம் தனியாகவே கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்தவங்க எல்லாத்தையும் ஒரு ஆடிட்டோரியம் மாதிரி இருக்குது, அங்கே கூப்பிட்டு வச்சு இன்ட்ரோ பண்ணி இந்த மாதிரி இங்கே ராஜிக்கிட்ட என்ன சொன்னாங்களோ அதே தான் அங்கேயும் சொல்கிறாங்க. நீங்கள் எல்லாமே ரொம்ப ஆவலோடு வந்திருப்பீங்க, இதில் பார்ட்டிசிபேட் பண்ணவங்களாம் பெரிய ஆளாக இருக்கிறாங்க, ஒவ்வொரு கனவோடு வந்திருப்பீங்க அப்படி இப்படின்னு ஏதோ ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் காமிச்சிக்கிட்டு இருக்கிறப்ப இங்கே நம்ம குமாரவேலை காமிக்கிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சக்திவேல் வக்கீலை பார்த்துட்டு வந்து இந்த மாதிரி ராஜி சாரி இந்த மாதிரி அரசி வந்து அவளாக தான் வந்தா அப்படிங்கிற நிரூபிக்கிற மாதிரி நம்மக்கிட்ட ஏதாச்சும் சாட்சி இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் குமாரவேல் தான் இப்போ ஃபுல்லாக திருந்திட்ட மாதிரி இல்லை, நான் தான் அவளை கடத்திக்கிட்டு போனேன், ராஜியை கடத்திக்கிட்டு போனேன், ஸோ வலுக்கட்டாயமாக தான் இழுத்துக்கிட்டு போனேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னை இதுக்கு மேலே டார்ச்சர் பண்ணாதீங்கன்னு ஓடிடுறாப்புல. ஸோ இப்போ என்ன செய்யறதுனே தெரியாமல் எல்லாம் முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவன் இப்படி திருந்தி உக்காந்துருக்கிறான் அப்படின்னு அவங்க அப்பா கிட்ட நான் தான் தப்பு பண்ணேன், தண்டனையை நானே அனுபவிச்சுக்கிறேன் அப்படின்னு வேறையா சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. இது என்ன முடிய போகுது, எங்கே போய் முடிய போகுது அப்படின்னு தெரியல. இந்த பக்கம் ப்ரோக்ராம் முடிஞ்சதுக்கப்புறம் சும்மா பார்ட்டி சரக்கு அது இதுன்னு போய்கிட்டு இருக்கு. ராஜிக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. அங்கே இன்டர்வியூ எடுத்தவர் எல்லாமே வந்து ராஜி கூட டான்ஸ் ஆடவா டான்ஸ் ஆடவா அப்படின்னு சரக்கு அடிச்சுக்கிட்டு பயங்கரமாக பண்ணுறாங்க. எல்லாருமே ராஜியை ஒரு மாதிரியாக வேறையாக பார்க்குறாங்க. ராஜிக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. அங்கேருந்து வெளியில் வந்து நின்றுக்கிட்டு இருக்காப்புல. அந்த நேரம் பார்த்து நம்ம கதிர் ராஜிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஆனால் ராஜி வந்து இங்கே நடக்கிற விஷயம் எதுவுமே சொல்லவே இல்லை. ஏன்னா ராஜிவா வலுக்கட்டாயமாக வந்துடுச்சு இல்லை, ஸோ அதனால் சொல்லவே இல்லை. அப்கமிங்கில் இன்னும் என்னென்ன சிக்கலெல்லாம் மாட்ட போகுதுன்னு தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம்.